Hello guys, welcome back to our channel Rajasekar Bala Edu. Tamil Nadu Government Arts and Science காலேஜஸ்க்கு இந்த வருஷம் மாணவர் சேர்க்கைக்காக ஆன்லைனில் அப்ளை பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க இந்த 2025க்கு. ஸோ பல வருஷமாக இந்த நடைமுறையாக இருக்குது. ஆனால் அது வந்து 27/5/2025ஓட டைம் முடிஞ்சிருச்சு. ஸோ ஜென்ரல் லிஸ்ட் வந்து ரேங்க் லிஸ்ட் வந்து இன்றைக்கி ரிலீஸ் பண்ணிட்டு இருக்காங்க எல்லா காலேஜும். அதே மாதிரி ஸ்பெஷல் கேட்டகரி ஸ்டூடெண்ட்ஸ்க்கான ரேங்க் லிஸ்ட்டும் ரிலீஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ என்னைக்கு ஷெட்யூலு, என்னைக்கு டேட்டு, கவுன்சிலிங் டேட்டு எல்லாமே காலேஜ் அனௌன்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இந்த நிலைமையில ஏற்கனவே கவர்மெண்ட் சொன்னபடி, அதாவது இது வரைக்கும் இன்னும் ஆன்லைனில் அப்ளிகேஷன் சப்மிட் பண்ணாதவங்களுக்கும் அதே மாதிரி துணைத் தேர்வு எழுதக்கூடிய மாணவர்களுக்கு உதவியாக இருக்கட்டுங்கிற காரணத்துக்காகவும் வந்து திரும்ப வந்து tngasa.in அப்படிங்கிற இணையதளம் வந்து ஓப்பன் பண்றோம்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ இன்னைக்கு ஓப்பன் பண்ணிட்டாங்க. இன்னைக்கு ஓப்பன்ல இருக்கு. ஓகேவா? ஸோ அதனால இன்னிலிருந்து இப்போ எகெயின் விண்ணப்பம் பண்ணாதவங்க, அப்ளிகேஷன் போடாதவங்கள பண்ணலாம்னு சொல்லியிருக்காங்க. லைவாக அதை நான் எடுத்து காமிச்சிடறேன் பாருங்க. tngasa.in official website, application portal, Tamil Nadu government arts and science colleges students அட்மிஷனுக்கு 2025க்காக apply பண்ணுறதுக்கு. ஸோ இம்பார்ட்டன்ட் டேட்ல வந்து பார்த்தீங்கன்னா இதை கொடுத்துட்டாங்க, 30/5/2025, அதாவது இன்னைக்கு. Commencement of online application form submission phase 2, இது பேஸ் 2ங்கிற பேர்ல கொடுத்துருக்காங்க. இணையவழி விண்ணப்பம் பேஸ் 2 சமர்ப்பிக்க தொடங்கும் நாள் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இன்னைக்கு தொடங்குதுன்னு. ஆனால் என்னைக்கு முடியுது அப்படிங்கறத இன்னும் இதுல சொல்லலை. ஓகே, ஏன்னா துணைத் தேர்வு எழுதக்கூடிய மாணவர்களும் திரும்ப அப்ளை பண்ணி அவங்களும் வந்து கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜில் ஜாயின் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காகவும் இது ஓப்பன் பண்ணுறோன்னு சொல்லியிருக்காங்க. அதனால் அவங்களுக்கு எக்ஸாம் இனிமே தான் ஆரம்பிக்க போகுது ஜூனில் இல்லையா? ஸோ அவங்களுக்கு ரிசல்ட் வந்து திரும்ப அப்ளை பண்ணணும் அப்படிங்கிறப்போ அவங்களுக்கு வந்து இன்னும் டைம் வேணும். அதனால் இன்னும் டைம் லாஸ்ட் டேட் ஃபிக்ஸ் பண்ணல, கொஞ்ச நாள் அப்படியே இருக்கும்னு நினைக்கிறேன். இல்லை லாஸ்ட் டேட் ஃபிக்ஸ் பண்ணுற வரைக்கும் ஸ்டூடெண்ட்ஸ் இதை பயன்படுத்திக்கலாம். அதனால இப்போ ரிசல்ட்டு கரண்ட்ல ரிசல்ட் வந்து அப்ளை பண்ண மறந்துட்டேன் அல்லது அப்ளை பண்ணலை, தப்பாக அப்ளை பண்ணிட்டேன் அப்படின்னு ஒரு கன்ஃபியூஷன் இருக்கிறவங்க திரும்ப வந்து இந்த வெப்சைட்லேயே போய் நாம் ஏற்கனவே கொடுத்துருக்கோம் இல்லையா, அதே இதில் யூசர் ரிஜிஸ்ட்ரேஷனில் போய் புதுசாக ரிஜிஸ்டர் பண்ணி நீங்கள் எல்லாமே பண்ணிக்கலாம். ஓகேவா? ஸோ அதனால் அதை பார்த்துக்கோங்க. அந்த இன்ஃபர்மேஷன் எல்லாமே வந்து நான் சேனலில் கொடுத்துருக்கேன், எப்படி ரிஜிஸ்டர் பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம், அதையெல்லாம் நீங்கள் வந்து அதை பண்ணிக்கலாம்னு நினைக்கிறேன். அதே நேரத்தில் வந்து இப்போ இன்னைக்கு வந்து புதுசாக ரிஜிஸ்டர் பண்ணோம் அப்படின்னா அவங்களுக்கு எப்படி என்னைக்கு கவுன்சிலிங் வரும்னாலாம் ஸ்டூடெண்ட்ஸ் கேட்டுட்டு இருக்காங்க. ஆனால் அதை பற்றி கவர்மெண்ட் இன்னும் ஒன்றும் சொல்லலை. கவர்மெண்ட் என்ன சொல்கிறாங்களோ அந்த இன்ஸ்ட்ரக்ஷன் படி தான் வந்து காலேஜஸ் ஃபாலோ பண்ணுவாங்க, அந்த கவுன்சிலிங் நடத்துவாங்க. அதனால இப்போதைக்கு இந்த ஓப்பனில் இருக்குது அப்படிங்கிறப்போ, ஓப்பனாக இருக்குது அப்படிங்கிறப்போ அதை நாம ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பயன்படுத்திக்கிறதுக்கு ஏதுவாக இருக்கும். ஓகேவா? Thank you very much.